நமது மாணவர்களின் நலன் கருதி உடனடியாக R T E நிதியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்றும், அரசியல் பார்க்காமல் மாணவர்களின் நலனை கருத வேண்டும் என்றும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் AnbilMahesh பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் முத்தனம்பட்டியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் மாநில அளவிலான அடைவுத்திறன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் AnbilMahesh பொய்யாமொழி கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் AnbilMahesh, R T E நிதி பங்கீட்டை பொறுத்தவரை மத்திய அரசுதான் அறுபது சதவிகித நிதியை தர வேண்டும் என்று கூறினார். மாநில அரசு நாற்பது சதவிகித நிதியை வழங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். R T E act என்பது உச்சநீதிமன்றத்தால் கொண்டு வரப்பட்டது என்றும் அமைச்சர் AnbilMahesh குறிப்பிட்டார்.
சிக்ஸ்டி டு ஃபார்ட்டியில் வரும்போது நாங்கள் கொடுக்குற அமௌண்ட் கண்டிப்பாக மீகிறதா தானே போகும். எப்படி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கொடுக்க முடியும்? அவங்களோட பங்கீடு இருந்தால் மட்டும்தானே முழுமையாக கொடுக்க முடியும். அப்படின்னு சொல்ல பார்த்தா அரை குறையாக கொடுத்து நிறுத்துங்கிற மாதிரி இருக்க அவர் பேசுறது. அவரை பொறுத்த வரைக்கும் ஆர்டிங்கிறது வந்து ஒரு ஆக்ட். அது அந்த ஆக்ட் வந்து எதன் மூலமாக இந்த ஆர்டிங்கிற ஆக்ட் வந்துச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்டுடைய வற்புறுத்தலால் ஒரு ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட ஆக்ட் தான் R T E act. சாதாரண இருக்கக்கூடிய ஒரு குடும்ப சூழ்நிலை இருக்கின்ற பிள்ளைகளும் ஏன் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடாதா என்பதற்காக இருபத்தஞ்சு சதவீதம் அந்த பிள்ளைங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் தனியார் பள்ளிகள் என்று கொண்டு வரப்பட்ட ஆக்ட் தான். அதில் வந்து யாருமே தலையிட முடியாது. ஒரு அரசாங்கம் என்பது அதை வருஷம் வருஷமாக அதை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். இவங்க பண்ணுறதே பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டையே கான்ட்ராடிக்ட் பண்ணுற மாதிரி, நீங்கள் சொல்கிறத நான் கேட்க மாட்டேங்கிற மாதிரியான தான் இது புரிந்து கொள்ள முடியும். பட் எது எப்படியாக இருந்தாலும் நம்முடைய மாணவ செல்வங்களோட நலன் கருதி அந்த பணத்தை உடனடியாக அவங்க ரிலீஸ் பண்ண வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல முடிவு அவர்கள் எடுப்பார்கள். எடுக்கிறது என்பது அரசியல் பார்க்காமல் மாணவர்களுடைய நலனை மட்டும் வச்சு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் பிள்ளைங்க இது சார்ந்து படிக்கக்கூடிய பிள்ளைகள். இப்போ இவங்க பண்ணுற காரியத்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு போர்ட்டலை கூட ஓப்பன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை அவங்க விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்துடக்கூடாது என்கின்ற ஒரு அழுத்தத்தையும் கொடுத்துருக்கிறோம். எங்கள் செக்ரட்டரி அவங்க செக்ரட்டரி இது சார்ந்து பேசியிருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு வரும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது.